வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சிலேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ், அதாவது புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிங்க. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா stenographer grade C and D தேர்வுக்கான அறிவிப்பு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளை பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஃபீஸ் பேப்பர் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி லாஸ்ட் டேட். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கான தேர்வு எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸோ அக்டோபர் டு நவம்பர் இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தா கீழ் உள்ள நம்பரை ஹெல்ப்லைன் டோல் ஃப்ரீ ஹெல்ப்லைனில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி இந்த ஸ்டெனோகிராஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் பார்த்தா இந்த ஸ்டெனோகிராஃப் படித்தவங்க கண்டிப்பாக அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ மற்றவங்க யாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம பொதுவாக போய் அப்ளை பண்ணிக்கூடாது. இது வந்து ஸ்டெனோகிராஃபி, ஓகே, அவங்க மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வேகன்சி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வேகன்சின்னா இரண்டாயிரத்தி ஆறு வேகன்சி வந்து இப்போதைக்கு அப்ராக்சிமேட்டாக கொடுத்தாங்க டென்டென்டிவாக. ஸோ கூடுதலுக்கும் வாய்ப்பு இருக்குது, குறை வாய்ப்பு மேக்ஸிமம் கூட தான் வாய்ப்புகள் எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா. அடுத்து ஸோ நேஷனாலிட்டி பார்த்தோம்னா இந்தியாவில் உள்ள அனைவரையும் பார்த்தோன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியை பொறுத்து ஸ்டெனோகிராஃபர் கிரேட் சி அப்படின்னா பதினெட்டு டு முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பொறுத்து இரண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ரெண்டு தேதிக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபத்தி ஏழு வயசு. இங்கே ரெண்டு எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா அஞ்சு வருஷம், ஓபிசினா மூணு வருஷம், பிடபிள்யூடினா அப்படின்னா பத்து வருஷம், பிடபிள்யூடியில் ஓபிசினா பதிமூணு வருஷம், பிடபிள்யூ எஸ்சி எஸ்டினா பதினஞ்சு வருஷம், எக்ஸ் சர்வீஸ் மேனஸ் அவங்களுடைய இதை பொறுத்து உங்களுக்கு சரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு இருக்குது. அடுத்து ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டெனோகிராஃபர் மெயினாக முடிச்சிருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், டுவெல்த்தும் பாஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா, ஸ்டெனோகிராஃபர் வந்து இருக்கணும். அதே மாதிரி அப்ளை பண்ண பார்த்தா நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ வேகன்சி எவ்வளோ சொல்லியாச்சு, ரெண்டாயிரத்தி ஆறு வேகன்சி சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் எப்பயுமே எஸ்எஸ்சி போது அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ரேஷியோவில் கரெக்டாக அவங்க சொன்ன அந்த இதுலேயே கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து நூறுரூபா தான். ஓகேவா. அதுலேயும் S C, S T, P W B D, ex serviceman அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ண தேவை கிடையாது. ஓகே, அது மாதிரி அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து முன்னாடியே சொல்லியாச்சு. ஸோ சென்டர் வந்து பார்த்தா நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தா உங்களுக்கு தேர்வுகள் நடக்கும். சவுத் ரீஜியனில் நம்ம வந்து வரும்.
சவுத் ரீஜியனில் ஒரு தமிழ்நாடு வரும். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் பார்த்து நமக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, ஸோ இங்கெல்லாம் நமக்கு என்ன ஆகும், தேர்வுகள் நடக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தேர்வு எப்படி என்னென்ன தேர்வு நடக்கும். ஓகே, ஸ்டெனோகிராஃபர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்வுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக செலக்ட் ஆகக்கூடிய ஒரு தேர்வு தான். அதை ரீசனிங் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ரீசனிங் ஒரு ஐம்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்கு, இங்கிலீஷ் வந்து பார்த்தா நூறு கொஸ்டின் நூறு மார்க். மொத்தம் எவ்வளோ நேரம் பார்த்தா ரெண்டு மணி நேரம் தான். ஓகேவா? ஸோ அதே பிடபிள்யூபின்னா கண்டிப்பாக டைம் கூட கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதே பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜ் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் மார்க்கும் உங்களுக்கு இருக்குது. ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் இருக்குது. இது வந்து சிபிடி அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸோ சிலபஸ் கீழே கொடுத்தாங்க, reasoning, general awareness, English language. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நிமிஷத்தில் டைம் டியூரேஷன் எழுபது. ஓகே, இதை வச்சு உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், டைம் ஸ்கில் வந்து. அதே மாதிரி கிரேட் டி ஹிந்தி, கிரேட் சில இங்கிலீஷு, கிரேட் சில ஹிந்தி. ஸோ ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபடி தான் அவங்க ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு தேர்வு நடக்குது, அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் நடக்குது. ஸோ இதை வச்சு மேக்ஸிமம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை. Okay, Aadhaar card, voter I D, driving licence, PAN card, passport, I D card ஏதாவது ஒன்று, எம்ப்ளாயி ஐடி ஏதாவது ஒன்று, எக்ஸ் சர்வீஸ் மேனு, இது மாதிரி ஐடி கார்டு ஏதாவது வச்சுருந்தா கண்டிப்பாக அதை அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன டீட்டெயில்ஸ் மேக்ஸிமம் கொடுக்குறோமோ அந்த இதுக்கு தான் நம்ம மேக்ஸிமம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கொண்டு போவோம். ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி ஏதாவது ஒரு உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த தேர்வுக்கு விருப்பமும் தகுதி உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். நான் இந்த தகுதியோட யாரும் நண்பர் இருந்தால் அவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டெனோகிராஃபர் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. ஸோ படிச்சுட்டு ஸோ இதை வந்து அப்ளை பண்ணாமல் போயிடுறாங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் நிறைய பேர் நீங்கள் படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ படிச்சவங்க அப்ளை பண்ணால் போதும், மேக்ஸிமம் நீங்கள் செலக்ட் ஆக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தொடர்ந்து பண்ண நம்முடைய ஸ்டேட்மெண்ட் தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.